ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா பனியாரம் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். பனியாரத்துலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. மைதா சேர்த்து பனியாரம் பண்ணுவோம், கடலை மாவில் பண்ணுவோம், கீரை சேர்த்து பனியாரம் பண்ணுவோம், அரிசி மாவில் பண்ணுவோம். இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது முட்டையை வச்சு பனியாரம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, சாப்பிடாதவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முட்டை பனியாரம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. முட்டை ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். வெங்காயம் 1 எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து கட் பண்ணிக்கலாம் சின்னதாக. பச்சை மிளகாய் 1 பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கேரட் 1 எடுத்து இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முட்டை 3 முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. இது மாதிரி இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். கேரட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணையுமே சேர்த்துருவோங்க. தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, பெப்பர் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேரட் சேர்த்து பண்ணும்போது இந்த பனியாரமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த நுர கட்டி வரணும். இது எல்லா வகையான வெரைட்டி சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நல்லாவே பீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு பனியார சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க லைட்டாக. அப்போ தான் வந்து நம்ம பனியாரத்துக்கு அந்த முட்டை ஊற்றும் போது வந்து பிடிக்காம வரும். பாருங்க, கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஊற்றிடலாம். இது மாதிரி ஃபுல்லாக அந்த குழி ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. ஒரு அரை அரை குழி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா வலிஞ்சு வந்துடும். இதே போல் எல்லாமே ஊற்றிக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சுட்டிங்கன்னா கருகிரும். நம்ம எப்போதுமே ஆம்லேட்டு, ஆஃப் ஆயில்லாம் போட்டு சாப்பிடுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே தாங்க ஃபுல்லாகவே இருக்கணும். இது மாதிரி ஒரு சிக்கூசி வச்சு திருப்பி விட்டுடலாம்.
இந்த சைடும் வேகட்டுங்க. ஈவினிங் டைம்லாம் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதுங்க. ரொம்ப வந்து வெந்துருச்சுனாலும் சாப்பிட நல்லா இருக்காது. ஒரு முக்கால் வேக்காடு தான் வெந்திருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துடலாங்க. பாருங்க, குத்தி. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான முட்டை பனியாரம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.